Hi friends, welcome to Technology in Tamil YouTube channel. Computer ரொம்ப நல்லா தெரிஞ்ச நிறைய பேருக்கு தமிழ் type பண்றது தெரியாம இருக்கிறது பெரிய ஒரு குறையாகவே. அந்த கவலை இனி உங்களுக்கு வேண்டாம். இதற்கு தேவையானது இன்டர்நெட் மட்டும்தான். இந்த வீடியோவை யூடியூப்ல உங்களால பார்க்க முடியுமா இருந்தா அதற்கு தேவையான இன்டர்நெட் கனெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. இங்க மூன்று வெப்சைட் லிங்கை நான் சொல்ல போறேன். அந்த மூன்று வெப்சைட் லிங்க்குமே நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பார்க்கலாம். முதலாவது கூகுள் டாட் காம் உடைய இன்புட் டூல்ஸ். இந்த டூலானது ஒரு டிரான்ஸ்லிட்டரேஷன் டூல். இங்கிலீஷ்ல நாங்க டைப் பண்ற எல்லாமே தமிழ்ல அப்பியர் ஆகும். உதாரணமாக தகவல் தொழில்நுட்பம், நான் இங்கிலீஷ்ல டைப் பண்றது தமிழ்ல எங்களுக்கு அப்பியர் ஆகும். ஸோ இந்த டெக்ஸ்ட்டை எம்எஸ் வேர்ட்ல நாங்கள் காப்பி பண்ணுவோம். அப்படி காப்பி பண்ற நேரம் உங்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் என்று தெரியுது. ஆனா உங்களால ஃபொண்ட்டை சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா பொதுவாக ஃபொண்ட் எல்லாமே ட்ரூ டைப்ல காணப்படும். ஸோ எப்படி ஃபொண்ட்டை சேஞ்ச் பண்றது என்று சொல்லி பார்ப்போம். இது ரெண்டாவது லிங்க். இந்த லிங்க்ல யூனிகோட்ல இருக்கிற ஃபொண்ட்டை ட்ரூ டைப்ல மாத்தலாம். ஸோ இங்கே நான் டைப் பண்ண ஃபொண்ட்டை காப்பி பண்ணுறேன், இங்கே நான் பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ இரண்டாவது பாக்ஸில் நீங்கள் பார்க்குறது பாமினியில் கன்வெர்ட் ஆன ஃபொண்ட். இப்போ நான் இதை காப்பி பண்ணி வேர்டில் நான் பேஸ்ட் பண்ணுறேன். இது ட்ரூ டைப்ல இருக்கிற ஒரு ஃபொண்ட் பாமினியாக கன்வெர்ட் பண்ணப்பட்டது. ஸோ இப்போ நான் எங்களுக்கு தேவையான தமிழ் ஃபொண்ட்டை சூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வாறு கூகுள் இன்புட் டூல்ஸை பயன்படுத்தி தமிழில் நாங்கள் டைப் பண்ணிட்டு அதை இரண்டாவது லிங்கில் காட்டின மாதிரி நீங்கள் கன்வெர்ட் பண்ணுவீங்களா இருந்தால் அது ஒரு ட்ரூ டைப் ஃபோண்டுக்கு கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான மாதிரி ஃபோன்ட்டை நாங்கள் வேர்டில் எடிட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி பாமினி ஃபோன்ட்டில் அல்லது ட்ரூ டைப் ஃபோனில் இருக்கிற ஒரு டெக்ஸ்டானது இன்டர்நெட்டில் சப்போர்ட் ஆகாது. ஸோ அதை யூனிகோடுக்கு மாற்றுறதா இருந்தால் மூணாவது இந்த லிங்கை நீங்கள் பாவிக்கலாம். அந்த லிங்கில் பாமினியில் இருக்கிற ஃபொண்ட்டை நாங்கள் காப்பி பண்ணி இப்போ பேஸ்ட் பண்ணுறோம் முதலாவது பாக்ஸில். இங்கே அது இப்படி அப்பியர் ஆனாலும் இரண்டாவது பாக்ஸில் யூனிகோடாக கன்வெர்ட் ஆகி எங்களுக்கு அப்பியர் ஆகுது. ஸோ இதை நாங்கள் காப்பி பண்ணி உதாரணத்துக்கு இன்டர்நெட்டில் தேடுறதாக இருந்தால் அதை நாங்கள் அப்படியே பாவிக்கலாம். So that's it. Thank you.